இப்போ பார்த்தோன்னா நம்ம இங்கே முத்து வந்து என்ன செய்றாங்கன்னா, காலையில் கார் எடுக்கிறாங்க. கார் எடுக்கிறதுக்காக சாவி எடுக்கிறாங்க. சாவி 2-3 தடவை கீழே வேற விழுகுது. மீனா வந்து எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா முத நாளே வந்து சிட்டி வந்து அந்த காரை ஓப்பன் பண்ணி என்னென்னமோ அந்த வயரெல்லாம் அத்து விட்டு என்னென்னமோ பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோஹிணி தான். ரோஹிணிகிட்ட வந்து கீ கேட்டு இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம முத்து வந்து அந்த காரை ஓப்பன் பண்ணுறப்ப என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே ஓப்பன் ஆகவே இல்லை. அப்புறம் எடுத்து பார்க்குறப்ப அங்கங்கே வயர்லாம் அந்து போயிருக்கு. இதெல்லாம் பார்த்து யார் இந்த வேலை பண்ணது அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா, இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் நிற்கக்கூடாது, மீனா இங்கிட்டு வா இங்கிட்டு வா அப்படின்னு வேகமாக கூப்பிட்றாங்க. அதுக்கடுத்து எல்லாத்துக்கும் இந்த காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்க கேமராவில் பார்க்குறப்ப இந்த மாதிரி சிட்டிகிட்ட வந்து கீ கொடுத்தது, மேலேருந்து ரோஹிணி பார்த்தது எல்லாமே தெரியுது. இந்த விஷயம் வந்து விஜயா அண்ணாமலை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. செம்மையாக அண்ணாமலை திட்டுறாங்க. ஏம்மா நீ ஒரு பொம்பளை பிள்ளை தானே, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்த பிள்ளை, நம்ம குடும்பம்னு நினைக்கணும், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்லணுமே தெரியாமல் அழுகுறாங்க. அதுக்கடுத்து சிட்டி இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சும்மா விடக்கூடாது அப்படின்னு முத்து என்ன சொன்னால், திரும்பி நீ ஜெயிலுக்கு தாண்டா போகிற அப்படின்னு சொல்கிறாரு நம்ம முத்து. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.